வணக்கம் என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் வீடியோ போட்டு ஒரு 15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சொந்த பந்தங்களே எல்லோரும் வீடியோவை காணோம், எங்கே வேல்முருகனை காணோன்னு தேடிக்கிட்டு ஃபோன் பண்ணுறீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்காக இன்றைக்கி வந்து ஒரு 2 வண்டி கொடுக்க போகிறேன். வண்டியெல்லாம் கொஞ்சம் வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சர்வீஸில் கொஞ்சம் ரொம்ப டிலே ஆனதுனால வந்து வீடியோ போடல. என் அன்பு சொந்தங்களே கண்டிப்பாக வீடியோ போடல, ஏங்க போடாத போடாத கொடுத்துட்றீங்களா, நீங்கள் ரெடி பண்ணி அப்படியே கொடுத்துட்றீங்க, வீடியோவில் போடுங்க, அப்போ தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு அன்பர் கேட்டார். கண்டிப்பாக உங்களுக்காக கொஞ்சம் எல்லாம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் வீடியோ போடலை. ஒரு 15 நாள் ஆயிடுச்சு என் அன்பு சொந்தங்களே. RVM auto consulting சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். பேலூர் சிவன் கோவிலேருந்து 5 கிலோமீட்ரு. நம்ம ராஜாப்பட்டினம் டோட்டலாக பால் டெய்ரி ரைட்டில் உள்ள அங்கே தான் நம்ம பாயிண்ட்டு. அதே மாதிரி அயோத்தியாப்பட்டினம் வந்தீங்கன்னா ராஜாப்பட்டினம் அயோத்தியாப்பட்டினம் ரயில்வே கேட்டு அரூர் ரோட்டில் வந்துட்டு நிறைய பேர் அரூர் ரோட்லேயே போயிடுறீங்க. அந்த மாதிரி இப்போ தவறு செய்வேன். அயோத்தியாப்பட்டினம் ரயில்வே கேட்டு லெஃப்ட்டு வந்தீங்கன்னா அந்த பாலம் ஒன்று வரும், கருமந்துறை பேலூர்னு உங்களுக்கு தெரியும், போர்டு போட்டிருக்கும். அதில் வந்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் அவ்வளோதான். இங்கே சேலம் இருந்து வேறு பக்கம் இருந்து வர நண்பர்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே இது பாருங்கள், டிவிஎஸில் Wego grey colour TVS Wego model பார்த்தீங்கன்னா 2013 TN 31 number, ஒரே ஓனர் இந்த வண்டிக்கு. வண்டி செல்ஃபு டயரு இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது. செல்ஃபை போடுறேன். நம்ம சேனலை நீங்கள் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் போடுற வண்டி உங்களுக்கு இந்த வண்டி இல்லைனாலும் அடுத்த வண்டி ஒரு 100 வண்டியில் இந்த வண்டி உங்கள் வண்டியாக கூட கண்டிப்பாக இருக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு போடுற வண்டி உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்போது பார்க்கணுன்னா ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் உங்களுக்காக கண்டிப்பாக அந்த வேல்முருகன் எடுத்த நம்பர் குறைஞ்ச ப்ராஃபிட்டில் பண்ணுறோம். அதுவும் இல்லாத சில நேரத்தில் வந்து கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கேட்கும்போது நான் கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். ஒரு 10 வண்டிக்கு பக்கமாக 9 வண்டி கொடுத்துட்டேன் நண்பர்களே, கோவிச்சிக்காதீங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், டக்கு டக்குன்னு போட்டு விட்ருவேன். பாருங்கள், 2013 வீகோ செல்ஃபு போகிறேன் பாருங்கள். செல்ஃபு போட்டேன். இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், இண்டிகேட்டர் காமிப்பேன். இண்டிகேட்டர்லாம் பாருங்கள். செல்ஃபு போட்டேன். ஹெட்லைட்டு போடுறேன், டிம் பிரைட்டு. வண்டி ஓடிட்டுருக்கு. ஆஃப் நண்பர்களே, வண்டி ஓடிட்டுருக்கு உங்களுக்கு பாருங்கள். வண்டி டயர்லாம் காமிக்கிறேன். வண்டி ஓடிருக்கு, ஆஃப் பண்ணலை. வண்டியோட சவுண்டு ஸ்மூத்னஸ்ஸு நல்லா இருக்கும். ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஸ்கூட்டி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. வீகோ கிரே கலரு வண்டி ஓடி இருக்கு. வண்டி ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டேன். வண்டியோட அவுட்லுக்கு நல்லா பார்த்துக்குங்க. பழைய வண்டி வாங்கணுன்னா நீங்கள் பயப்படாமல் RVM auto கன்சல்டிங்கில் வாங்கினா நல்லபடியாக இருக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும். அதை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன் நண்பர்களே. வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூராக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அனுப்பி வச்சிடலாம். பேக் டயரும் பாருங்கள், பட்டன்லாம் நல்லாயிருக்கும். வண்டி அலாய் வீலு, செல்ஃபு பக்காவாக இருக்குது, இன்ஜின் பக்காவாக இருக்குது.
நண்பர்களே பாருங்கள், இந்த வண்டி 2013 டிவிஎஸில் வீகோ. இது எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவா மாதிரி இரும்பு சீல்டு, மக்கடு எல்லாமே இரும்பு சீல்டு வரும். கீழே போட்டாலும் உடஞ்சாலும் எதுவுமே ஆகாது, டெண்டு தான் ஆகும். அது மாதிரி வந்து ஒரு நல்ல வெஹிக்கிள் இது, நல்லா மைலேஜ் வர வெஹிக்கிள். இன்ஜின் பக்காவாக இருக்குது. செல்ஃபு கண்டிஷன் உங்களுக்கு எல்லாம் காமிச்சிட்டு அந்த வண்டிக்கு நான் கேட்க போகிற விலை 28 ரூபா கொடுக்குறேன், கேட்குறேன். நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க, சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. வண்டியில் நல்லா மைலேஜ் கிடைக்கும். ஓல்டு வெஹிக்கிள் கார்பெட் மாடல்லாம் தேடிட்டு இருக்காங்க, ஒரு நல்ல வண்டி கிடைக்கிறதில்ல. வீகோவை பற்றி தெரிஞ்சவங்க கப்புன்னு தூக்கிடுவாங்க, விட்டுறாதீங்க. எந்த ஊராக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம அனுப்பி வச்சிடலாம். அனுப்பி வைக்கிற பார்சல் செலவு உங்களது நண்பர்களே. வண்டியில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் குறைச்சி தரேன். வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். நண்பர்களே பாருங்கள், செல்ஃபு போட்டேன். டிவிஎஸில் ஜஸ்ட்டு இது ரொம்ப பேர், ரொம்ப நம்ம தங்கச்சிமார்கள் எல்லாமே ஜஸ்ட் இருக்கா ஜஸ்ட் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டப்போ வண்டி இல்லை, ஆனால் இப்போ வண்டி இருக்குது. டிவிஎஸில் ஜஸ்ட்டு வந்து 2019 10வது மாதத்து வண்டி. இந்த வண்டி சிங்கிள் ஓனர், ஒரு லேடிஸ் பேரில், லேடிஸ் தான் யூஸ் பண்ண வண்டி. டயர்லேருந்து அவுட்லுக்லேருந்து பார்க்குற காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. வண்டி ஓடிட்டுருக்கு நண்பர்களே, சவுண்டு பார்த்துங்க. ஃப்ரண்ட்டு டயரு சீல்டு ஐட்டம்லாம் காமிக்கிறேன். வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். TN 15னா சென்னை நம்பர் நினச்சிக்காதீங்க நம்பரில், நம்ம பக்கத்து ஊர் கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் கள்ளக்குறிச்சி, நம்ம லோக்கல் நம்பர் இது. பாருங்கள், அப்படியே அவுட்லுக் பாருங்கள், சீல்டெல்லாம். பேக் டயர் கொண்டு போகிறோம் பாருங்கள். வண்டி ஓடிட்டுருக்க நண்பர்களே, இண்டிகேட்டர் பாருங்கள், லெஃப்ட் ரைட்டு போட்டு காமிச்சிட்றேன். ரைட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். ஹாரனும் போட்டேன். வண்டியோட ரைட் சைடோட அவுட்லுக் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து அலைய தேவையில்ல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கண்டிப்பாக வரலாம், இல்லைனா விட்டுறலாம். பாருங்கள், தெளிவாக பார்த்துக்குங்க, எல்லாமே தெளிவாக காமிச்சிட்றேன். ஹெட்லைட் போட்டு காமிக்கிறேன் நண்பர்களே. லைட்டு போட்டேன். டிம் ரைட் எல்லாமே வண்டி ஆஃப் பண்ண போகிறேன்.
நண்பர்களே, இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து TVS just 2019 10வது மாதத்து வண்டி, லேடிஸ் ஹேண்ட் யூஸு, ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியோட அவுட்லுக் காமிச்சிட்டேன். வண்டியோட மாடல் 19, சிங்கிள் ஓனர், கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. உங்களுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி ஓட்டினீங்கன்னா விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு தரமாகவும் நல்ல ஒரு அவுட்லுக்கு, நல்ல ஒரு பாடி ஹைட் எல்லாமே உங்களுக்கு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. சுற்றியும் காமிச்சிருக்கிறேன், பார்த்துங்க. இதே மாதிரி வண்டி வந்து நீங்கள் வெளியூரில் இருக்கிறேன் அனுப்பி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜிபேவில் அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு போட்டால் மட்டும்தான் அனுப்பி வைக்க முடியும் நண்பர்களே. கண்டிப்பாக வண்டி எடுக்கிறவங்க ஆதார் கார்டு கொண்டு வாங்க. நம்மகிட்ட இங்கே வந்துட்டு இல்லை விட்டுட்டு வந்தாங்கிறீங்க, 100% ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணும். அதே மாதிரி பார்சலில் போடணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக நமக்கு போட்டு அனுப்பிச்சிருங்க. ஜிபேவில் அமௌண்ட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் எம்எஸ்எஸ் நல்ல சர்வீஸு நமக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராங்க. மித்த இடத்துல 2500 ரூவா கேட்குறாங்க. இதில் நீங்கள் ஒரு 1200 ரூவா 300 ரூவா வண்டி தகுந்த மாதிரி இவ்வளோ தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன். எந்த ஊராக இருந்தாலும் அனுப்பிடலாம். பக்கா குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. நேரில் முடிஞ்ச அளவுக்கு வரதுக்கு பாருங்கள். முடியாத பட்சத்தில் சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. இந்த வண்டி 2019 கேட்க போகிற வேலை. இன்றைக்கி வெளி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டு பாருங்கள். நம்மகிட்ட அவசரமாக நான் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, கொடுக்கணுன்னாலும் நீங்கள் கேட்டுட்டு பொறுமையாக கொடுங்க, நான் நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கொடுக்குறத சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். நீங்கள் வெளியில் கேட்குறத விட இந்த வண்டி இன்றைக்கி வெளியில் பார்த்தீங்கன்னா 58 ரூபா 59 ரூபா விற்கிறாங்க. இந்த வண்டிக்கு நான் கேட்க போகிற ப்ரைஸு 49 ரூபா. நெகோசியபிள் பண்ணிக்கலாம். 49 ரூபா தான். கார்பரேட்டர் மாடல் 2019 லாஸ்ட்டு வருது. ஒரு ஜஸ்ட்டில் நல்ல ஒரு கலரு, நல்ல வெஹிக்கிள் இது. கண்டிப்பாக பாருங்கள் நண்பர்களே, விட்டுறாதீங்க. எப்போவுமே ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள், ஒரு நம்மள மாதிரி ஒரு மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் இதை தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கேன். 2010 எக்ஸல் ஹெவி டியூட்டி இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்குது. 11 இருக்குது, எக்ஸல் ஹெவி டியூட்டி ரெடி ஆகிட்டு இருக்குது. 14 இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்குது. 15 இருக்குது. 4 வண்டி எக்ஸல் ஹெவி டியூட்டி இருக்குது. அடுத்தது கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணணும்னா எக்ஸல் ஹெவி டியூட்டிலாம் ரொம்ப ரேராக போய்ட்டுருக்குது. காத்திருந்து காத்திருந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. 2020 கார்பரேட்டரில் எக்ஸல் 100 செல்ஃபு தரேன், அதுவும் இருக்குது. இந்த வண்டிகள்லாம் அடுத்தடுத்து வந்துடும் நண்பர்களே. இதுக்கு மேலே வீடியோ போடுவேன். கொஞ்சம் வேலை இருந்ததுனால கண்டிப்பாக நடுவில் கேப் விட்டேன். அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருமே ஃபோன் பண்ணி வீடியோ போடலன்னு கேட்டதுனால தான் இன்றைக்கி இந்த 2 வண்டி ரெடி ஆச்சு போட்டேன். 2 வண்டியுமே நல்ல ஒரு வெஹிக்கிள், அனுசரித்து பண்ணிக்கலாம். நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும். நம்மகிட்ட வந்துட்டால் வண்டி கொடுக்காம நான் அனுப்ப மாட்டேன். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இங்கே வந்து ரொம்ப லோவாக கேட்காதீங்க. நான் கொடுக்குறதே ரொம்ப லோ. அடுத்த இடத்துல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட ரேட்டை பாருங்கள், வண்டி குவாலிட்டி பாருங்கள், எல்லாம் பாருங்கள் நண்பர்களை, அன்பு சொந்தங்களை. உங்களுக்கு அதை தான் வேண்டி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வாங்க, நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு நான் தெரியும் என்ன செய்கிறோம், என்ன பண்ணுறோம், சொல்கிறோன்னு. நம்மகிட்ட எடுத்து பலனடைஞ்சவங்க நிறையா பேர் இருக்காங்க. அது மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ வரும் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consult Velmurugan. வாழ்க வளமுடன்.